ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் திட்டம், எதிர்ப்பு, நன்மைகள் மற்றும் தற்கால அரசியல் விவாதங்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நாடாளுமன்றமும் சபா மற்றும் மாநில சபைகள், மாநில சட்டமன்றங்களும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தும் திட்டமாகும். தற்போது இந்தியாவில் மாநிலங்கள் மற்றும் மத்திய அரசுகளுக்கான தேர்தல்கள் வெவ்வேறு காலகட்டங்களில் நடைபெறுவதால் அதிக செலவுகள், நிர்வாக சிக்கல்கள் மற்றும் பொது தொந்தரவு ஆகியவை ஏற்படுவதாக மத்திய அரசு தெரிவிக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் ஒரே காலகட்டத்தில் அனைத்து தேர்தல்களும் நடைபெறுவது மூலம் தேர்தல் செலவுகள் குறையும். அரசியல் மற்றும் நிர்வாக ஊழலுக்கு இடமில்லை. தொடர்ச்சியான ஆட்சி செயல்பாடு உறுதியாகும். திமுக மற்றும் காங்கிரஸ் எதிர்ப்பு. திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இந்த திட்டத்தை பல காரணங்களால் எதிர்க்கின்றன. மாநில உரிமை மீறல். திமுகவின் முதன்மை மைய கருத்து, இந்த திட்டம் மாநில அரசுகளின் சுயநிர்வாகம் மற்றும் அதிகாரத்தை மத்திய அரசின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதாக உள்ளது. மாநில அரசியல் உரிமைகள் மங்கும். மத்திய அரசின் ஆதிக்கம் மாநில அரசின் செயல்பாடுகளை பாதிக்கும். மாநில பிரச்சினைகள் கவனிக்கப்படாது. மக்கள் சமுதாயத்தின் அடிப்படை பிரச்சினைகள் மாநில அளவில் ஒவ்வொரு தேர்தலின் போது முன்வைக்கப்படுகின்றன. ஒரே தேர்தல் முறையில் மாநிலங்களின் தனித்துவமான பிரச்சினைகள் மறைக்கப்படும். தேசிய பிரச்சினைகள் அதிக நம்பிக்கையை பெறுவதால் மாநில மக்களின் தேவைகள் புறக்கணிக்கப்படும். திமுகவின் அரசியல் நிலைப்பாடு. திமுக பாஜக அரசின் செயல்பாடுகளை கைமீறல் என்று அடிக்கடி குற்றம் சாட்டுகிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டமும் மக்கள் ஆதிக்கத்தை டெமோக்ரசி மிதிக்க ஒரு நடைமுறை என்று கருதுகிறது. செந்தில் பாலாஜியின் கருத்துகள். திமுக தலைவர்களில் ஒருவரான செந்தில் பாலாஜி இத்திட்டத்தை மீறி தனது கருத்துக்களை பகிர்ந்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது மாநில அரசுகளின் சுதந்திரத்தை பறிக்கும் ஒரு மத்திய அரசின் உத்தி என்று அவர் கூறினார். இது ஒரு முறையாக மத்திய அரசு தனது சுயநலத்திற்காக தேர்தல் முறையை மாற்ற முயற்சிக்கிறது என்று தெரிவித்தார். சமூக ஆர்வலர்களின் பதிலடி. செந்தில் பாலாஜியின் கருத்துக்களுக்கு சமூக ஆர்வலர்கள் சில தகுந்த பதிலடி அளித்தனர். செந்தில் பாலாஜி மற்றும் அவரது வழக்குகள். செந்தில் பாலாஜி பல்வேறு பண மோசடி வழக்குகளின் கீழ் விசாரணை நிலைக்குள் உள்ளார். சமூக ஆர்வலர்கள் அவரது முறைகேடுகளுக்கு விளக்கம் தராமல் பொதுத்திட்டங்களை எதிர்ப்பது சட்ட சீர்திருத்தத்திற்கான பாதையை முட்டுக்கட்டையாக மாற்றுகிறது என்று சாடினர். முடிவெடுக்கும் பாஜக. பாஜக அரசின் திட்டங்களில் அடிக்கடி மாற்றங்கள் செய்யும் மூன்று காரணங்களை தொந்தரவு செய்தனர். மத்திய அரசின் அதிகாரத்தை அதிகரிக்க முயற்சி, மாநில அரசியல் சுதந்திரங்களை குறைக்கும் முயற்சி, நேரடி நிதி சிக்கல்களுக்கு தீர்வு காண முடியாமல் போவது. ஒரே தேர்தலின் நன்மைகள். இந்த திட்டத்திற்கு பல ஆதரவுகளும் இருக்கின்றன, குறிப்பாக சமூக ஆர்வலர்கள் மற்றும் அரசியல் விஞ்ஞானிகளிடமிருந்து. செலவுகள் குறைதல். தற்போது ஒவ்வொரு தேர்தலுக்கும் நாடு முழுவதும் வாகனங்கள், ஊழியர்கள், பாதுகாப்பு வலயங்கள் மற்றும் பொருளாதார அமைப்புகளில் மிகுந்த செலவுகள் நடக்கின்றன. ஒரே தேர்தலால் தேர்தல் செலவுகள் மிக அதிக அளவில் குறையும். அரசின் நிலைத்தன்மை.
தற்போது தேர்தல்கள் நடந்து கொண்டே இருப்பதால் ஆட்சி செயல்பாடுகள் தடைப்பட்டு விடுகின்றன. ஒரே தேர்தல் அரசின் தீர்மானங்களை ஒருமுகமாக செயல்படுத்த உதவும். பொதுமக்கள் தொந்தரவு குறைதல். தொடர்ச்சியான தேர்தல்களால் மக்கள் அசௌகரியம் அடைகிறார்கள். ஒரே தேர்தல் முறையில் ஒரே தடவையில் மக்களின் வாக்கு பதிவு முடியும். நிர்வாக நேரம் மற்றும் ஆதரவு. அரசின் நிர்வாகமும் தேர்தல் நடத்தும் அலுவலர்களின் செயல்பாடும் ஒருங்கிணைந்த முறையில் திட்டமிடப்படும். திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி எதிர்ப்பின் விளைவு. திமுக மற்றும் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் தொடர்ந்து இந்த திட்டத்தை எதிர்க்கும் நிலையில் மத்திய அரசின் முடிவுகள் மீதான எதிரொலி தமிழ்நாடு உள்ளிட்ட சில மாநிலங்களில் உயர்ந்துள்ளது. திமுகவின் எதிர்ப்பு அரசியல் விளைவுகள். ஒரே தேர்தலால் மாநில அரசியல் முக்கியத்துவம் குறையும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. திமுக தனது அரசியல் உத்திகளை விரிவுபடுத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்துவதாக தெரிகிறது. மத்திய அரசின் முயற்சிகள். மத்திய அரசு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இந்த திட்டத்திற்கான சட்ட பின்புலங்களை உருவாக்க தீவிரமாக செயல்படுகிறது. அரசியல் எதிர்ப்புகளை சமாளிக்க புதிய ஆலோசனைக் குழு அமைத்துள்ளது. சமகால அரசியல் சூழல். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் தற்போது உச்சக்கட்ட அரசியல் விவாதமாக மாறியுள்ளது. மக்கள் ஆதரவை பெற்றுக்கொள்வது மிக முக்கியம். திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் இதற்கு எதிராக மக்கள் நிலையை வலியுறுத்த முயற்சிக்கும். பாஜக மாநிலங்களின் ஆதிக்கத்தை பகிரங்கமாக சீர்திருத்தம் செய்ய உதவுகின்றது. குறிப்பாக இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் முன் சட்டசபை, மக்கள் சபை மற்றும் மக்களிடையே பெரிய அளவிலான விவாதங்கள்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.